வணக்கம் மதுரை மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். Welcome to Hari Om channel. இன்றைக்கி நம்மளோட ஹரி ஓம் சேனலில் 2 BHKல இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பொதும்பு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஸோ மதுரை பொதும்பு அப்படின்னாவே கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஏரியாவில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. இது வந்து முற்றிலும் மறு விற்பனைக்கு உள்ள வீடுங்க. முறையான சாலை வசதி, கவர்மெண்ட் பஸ் ஸ்டாப், ட்ரைனேஜ் வசதி, இந்த மாதிரி இருக்கிற எல்லா வசதியும் கொண்ட இந்த வீட்டை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்மளோட ஹவுஸ் இண்டிவிஜுவல் ஹவுஸ் அப்படிங்கிறதுனால ஓப்பன் பண்ணிங்கனாவே உங்களுக்கு நல்ல ஒரு க்ளோஸ்டு போர்ட்டிகோ வசதி வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து ஓவராலாக 2.25 சென்ட்டுங்க, அதாவது 810 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. இதுதான் நம்மளுடைய வீட்டுக்கு உள்ளே போகிறதுக்கான வழி. ஓப்பன் பண்ணிங்கனாவே உங்களுக்கு நல்ல ஒரு இரும்பு கேட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஹாலை பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், நல்ல வந்து சட்டிலான கலர் யூஸ் பண்ணி உங்களுக்கு இந்த ஹாலை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா யூனிட், ஷெல்ஃப் யூனிட், இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் நீங்கள் எங்கே திரும்பினாலும் உங்களுக்கான ஜன்னல் ஃபெசிலிட்டி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜன்னல் வந்து நிறையவே வச்சு கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளுடைய கிச்சன். இப்போ வாங்க கிச்சனுக்கு உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இந்த கிச்சன் ஒரு காம்பேக்டான கிச்சன் தாங்க. இதில் வந்து உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கபோர்ட் ஒர்க்கில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அழகாக காம்பேக்டாக 2 பெட்ரூம் வச்சு வீடு பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடு அவங்களுக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்குங்க. ஸோ நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே உங்களுக்கு Radiance cinema, சாய்பாபா கோவில், சிவன் கோவில், கவர்மெண்ட் ஸ்கூல், மகரிஷி ஸ்கூல், அது மட்டும் இல்லை உங்களுக்கு நிறைய பேங்க் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. கவர்மெண்ட் பஸ் ஸ்டாப்ஸ் இருக்குது. ஸோ VI mall கூட பக்கத்துலேயே தாங்க இருக்குது. அண்ட் இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியை கண்டிப்பாக நீங்கள் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதுதாங்க நம்மளுடைய first bedroom. So first bedroom வந்து உங்களுக்கு பார்ஷியல் கபோர்டு தாங்க உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலேயே உங்களுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூம் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க, வித் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொரு பாத்ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்தியன் டைப்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஒரு மறு விற்பனைக்குள்ள வீடு தானே அப்படின்னு நீங்கள் யாரும் நினச்சிட வேண்டாம். ஸோ என்னதான் உங்களுக்கு வந்து ரீசெல்லிங் வீடாக இருந்தாலுமே இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா குவாலிட்டியுமே ரொம்பவே பக்காவான குவாலிட்டியாக தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயிலாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதுதான் நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். ஸோ உள்ளே போய் பார்க்கலாம் நம்ம பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இதுதான் நம்மளுடைய பெட்ரூம். ஸோ இங்கேயும் வந்து உங்களுக்கு பார்ஷியல் கபோர்ட் வசதி தாங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்டாச்சாக இந்தியன் டைப் பாத்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த வீட்டோட ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெறும் 43 லட்சம் மட்டும்தாங்க. இந்த ப்ரைஸ் முற்றிலும் நெகோஷியேட்டபிள். ஸோ மறந்துடாமல் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படியே நம்ம ஹரிஓம் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Because நம்ம ஹரிஓம் சேனல் உங்களுக்காக நிறைய வீடுகள் பற்றின அப்டேட்ஸை வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லை, இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாலையும் நாங்கள் ஆக்டிவாக தான் இருக்கோம். நீங்கள் எந்த பிளாட்ஃபார்மில் வேணாலும் எங்களை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். www.hariom1979ங்கிற வெப்சைட் பேஜையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இது தாங்க நம்மளோட மாடி போர்ஷன். ஸோ மாடி பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும், நல்லா விலாசமாக சூப்பராக வந்து இருக்குங்க. ஸோ இந்த வீட்டை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.